என்னுடைய நினைவு நின்ற இள வயதில், சின்ன வயசில் என் கிராமத்தில் அந்த பிரசங்கத்தில் கேட்ட காரியங்களை தான் நம்ம ஒவ்வொரு நாளும் காலையில் நான் சொல்லிகிட்டே வர்றேன். நீங்களும் அதை நல்லா பார்க்குறீங்க. சில அற்புதங்கள் கிறிஸ்மஸ் சமயங்களில் நடந்தது. மேல்நாட்டில் சகஜமாக அந்த அற்புதங்கள் நடந்தது, அதை பதிவு செய்து வச்சுருக்கிறாங்க. நம்முடைய தேசத்துலேயும் கூட அதே மாதிரி நடந்திருக்கு. ஆனால் என்னுடைய நான் கேட்டதை முதல்ல நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு மேல்நாட்டில் ஒரு கிராமம், ரொம்ப கிராமம். அந்த கிராமத்தில் இதே மாதிரி தான் ஒரு கிறிஸ்மஸ் பண்டிகை. அந்த பண்டிகையில் இதே மாதிரி எளிமையான ஒரு வீடு. அப்போ அவங்க வந்து பண்டிகையை கொண்டாடுவதற்கு கூட அவங்கள்ட்ட கையில் எதுவுமே இல்லை. அந்த சூழ்நிலையில் குடும்பமாக அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம சர்ச்சுக்கு இந்த வா வருஷம் போக வேண்டாம், மற்றவர்கள் நம்மளை ஒரு மாதிரி பார்ப்பாங்க, நம்ம சர்ச்சுக்கே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இவங்க சர்ச்சுக்கு போகலை. ஆனால் போகலைனாலும் அவங்களுடைய மகா, அவளுக்கு ஆண்டவர் மேலே ரொம்ப பாசம் உண்டு. குடும்பமாக எல்லோரும் வீட்டில் அடைச்சிட்டு நைட்டில் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டாங்க. அங்கே ஆராதனை நடக்குது. அந்த ஆராதனை அங்கே நடக்கிற டைமில் மகளால் தூங்க முடியல. எழும்பி முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஆண்டவரே, இது கிறிஸ்மஸ், நான் இன்றைக்கி சர்ச்சுக்கு போக முடியாமல் குடும்ப வறுமையின் காரணமாக நான் இன்றைக்கி வீட்டில் இருக்கிறேன். வறுமையெல்லாம் நீக்கிறது தானே நீங்கள் இந்த உலகத்துக்கு வந்தீங்க அப்படின்னு அவளுக்கு தெரிந்த வறுமையை போக்குறதுக்காக ஆண்டவர் வரல. ஆண்டவர் வந்தது எல்லாரும் ரட்சிக்கப்படணும்னு தான் வந்தார். ஆனால் அந்த பிள்ளை அப்படி ஜெபம் பண்ணான், அவளுக்கு தெரிஞ்சது. ஜெபம் பண்ணிட்டு படுத்தாச்சு. அதிகாலை வேளையில் கதவை யாரோ தட்டுறாங்க. உடனே அவங்க வீட்டில் போய் கதவை திறந்து பார்த்தா ஒரு வயதான தாத்தா இருக்கிறார். அப்போ ஐயா எதுக்கு வந்தீங்கன்னு, அம்மா நான் ஒரு பரதேசியாக அப்படி வந்துக்கிட்டு இருக்கிறேன், இன்னைக்கு கிறிஸ்மஸ் இல்லையா, அதனால் சர்ச்சுக்கு போனேன், சர்ச்சில் ஆராதனையில் அட்டன் பண்ணிட்டு அப்படியே வந்தேன், உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது பலகாரங்கள் தருவீங்களான்னு. அந்த வீட்டில் உங்களுக்கு என்ன செய்யனே தெரில. ஐயோ எங்கள் வீட்டில் எதுவுமே இல்லையே.
அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த வயசான தாத்தா சொல்கிறாரு, எது இருக்கோ அதை கொஞ்சம் தாங்கம்மா அப்படின்றார். பார்த்தா வீட்டில் ஒரு எளிமையான உணவு தான் அது, அவங்களுக்கு இருந்தது போக கொஞ்சம் மீதி இருக்குது. அந்த கொஞ்சத்தை எடுத்து இந்த ஒரு தாத்தா கையில் கொடுத்து தாத்தா சாப்பிட்டார். சாப்பிட்டுட்டு உன் மகா எங்கம்மா இருக்கா அப்படின்னு மகளை கேட்குறாரு. மகா வராங்க. மகா வந்த உடனே அந்த தாத்தா வந்து எல்லோரும் முழங்கால் போடுங்கன்னு சொல்லி மகா தலையில் கை வச்சு ஜெபிக்கிறார். ஜெபிச்சுட்டு அவர் அப்படியே போயிடுறார். இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. வீட்டில் அப்பா இருக்கார், அம்மா இருக்கார், அவங்க தலையிலலாம் கை வச்சு ஜெபிக்காமல் அந்த மகா தலையில் கை வச்சு ஜெபம் பண்ணிட்டு போகிறாரு அப்படின்ட்டு அவர் போயிட்டார். அன்னைக்கு காலையில் திடீர்னு அவங்க எதிர்பாராத இடத்துல இருந்து மகளுக்கு ஒரு வேலைக்கு அப்பாயின்மெண்ட்டு ஆர்டர் வருது. ரொம்ப மகிழ்ச்சி, இந்த குடும்பமே ஒரு பெரிய சந்தோஷம். கிறிஸ்மஸ் அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய செய்தி, நல்ல ஒரு செய்தி வருது, மகளுக்கு வேலை. அப்போ இந்த அம்மா கேட்குறாங்க, என்ன ஓன் தலையில் கை வச்சு அவர் ஜெபம் பண்ணார், உனக்கு இன்றைக்கி வேலைக்கு ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாம்மா, நீங்கள் எல்லாம் தூங்கிட்டீங்க, ஆலயத்தில் ஆராதனை நடந்தது, என்னால் தூங்க முடியலை, நான் முழங்கால் போட்டு ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணேன், ஏசப்பாட்ட நான் ஆண்டவரை அழுது ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே ஏன் என் குடும்பம் இவ்வளோ வறுமையில் இருக்குன்னு சொல்லி ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு நம்ம வீட்டுக்கு ஆண்டவரை தான் அனுப்பினாரா என்னன்னு தெரியல, நம்ம பாருங்க ஒரு பெரிய ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி இந்த பிரசங்கத்தில் சொன்னாங்க. இப்போ இதெல்லாம் அதை கேட்கும் பொழுது எனக்கு, ஓ என் நம்ம வீட்டில் இப்படி நடக்காதா அப்படின்லாம் யோசித்திருக்கிறேன். அப்போ அவர் சொன்னார், அந்நியரை உபசரிக்க நாடுங்கள், அதனால் அறியாமல் நீங்கள் தேவதூதர்களையும் உபசரித்தது உண்டே. அந்த வசனம் நான் சின்ன வயசுலேயே என் மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. அந்நியர்களை உபசரிக்கணும், அதனால் அறியாமல் தேவதூதர்களை கூட நீங்கள் உபசரித்தது உண்டேன்னு சொல்லி. எனக்கு அன்பானவர்களே, அந்நியர்களை உபசரிப்பதற்கு குடும்பமாக நீங்கள் ஆயத்தமாக இருங்க. தேவை உள்ளவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அதுதான் ஆண்டவருக்கு நம்ம நேரடியாய் செய்கிற ஒரு உதவி. ஆண்டவர் உங்களுடைய இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் உங்களுடைய குடும்பத்தில் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.